எல்லாருக்கும் வணக்கம். நான் kavin. இப்போதான் STAR படத்தோட ப்ரீமியர் முடிஞ்சது. வந்ததுக்கு ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப முக்கியமாக ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு ஒரு பெரிய thanks நம்ம சொல்லணும். ஏன்னா டாடா படத்துக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு வரவேற்பையும் படத்தை பற்றி மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் ரொம்ப நல்லபடியாக சேர்த்தீங்க. டெஃபினட்டாக இந்த படமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோட சொல்லிக்கிறேன். அதே மாதிரி மக்கள்கிட்ட இந்த படத்தை நல்லபடியாக எடுத்து கொண்டு போய் சேர்த்தீங்கன்னு ரொம்ப ரொம்ப நன்றி. வந்த எல்லாருக்குமே thank you.
எல்லாருக்கும் வணக்கம். STAR படம் பார்த்துட்டு வரேன். என்ன சொல்றதுன்னு தெரியல. லைக் ரொம்ப ரொம்ப எமோஷனலான ஒரு படம். கரெக்டான டைம்ல வந்து I think kavin வந்து ஒரு பயங்கரமான ஒரு பிரேக் கண்டிப்பா சொல்லலாம். அண்ட் எல்லாருமே எல்லா கேரக்டர்ஸுமே ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். டைரக்டருக்கும் வந்து என்னோட வாழ்த்துக்கள். கண்டிப்பா இந்த படத்தை தியேட்டர்ல மிஸ் பண்ணாம பாருங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா கதிர் பேசுகிறேன். அதாவது STAR படம் இப்போ தான் பார்த்தோம். உண்மையுமே ரொம்ப ஒரு அருமையான ஒரு படம். எப்படி சொல்றது, எல்லாரும் வந்து பர்ஃபார்மன்ஸாக வந்து இந்த படத்தை வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. சில இடத்துல வந்து ரொம்ப எமோஷனல் ஆகிட்டேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து எங்கள் அப்பா நிறைய இடத்துல வந்து கனெக்ட் ஆனார். அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி நிறைய இடங்கள் வந்து கண் கலங்கின நிறைய விஷயங்கள். படத்தில் வந்து kavin பிரதர் அவர் வந்து ஒரு ஒரு படத்துக்கும் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸும் சரி, மெச்சூரிட்டியான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. அவரது ஒரு ஒரு படத்துக்கும் அடுத்தடுத்த லெவலில் அவர் போயிட்டு இருக்காரு. இன்னும் நிறைய நிறைய அவர் பண்ணணும். அதே மாதிரி மியூசிக் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாரு ஜென் மார்டின். அப்புறம் டைரக்டரும் சரி, அவ்வளோ அழகாக வந்து இந்த படத்தை வந்து ஒரு சினிமாக்குள்ளே எப்பவுமே ஒரு சினிமா எடுக்கும்போது கொஞ்சம் இதுவாக இருக்கும். பட் ஆனால் இந்த படம் வந்து ஒவ்வொரு சினிமா கலைஞனுமே பார்க்கும்போது அவனோட லைஃப்ல ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் போய் STAR படத்தை தேட்டரில் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
STAR movie பார்த்தேன், வேற லெவலில் இருந்துச்சு. kavin ப்ரோ வந்து அவரோட செகண்ட் மூவியில் வந்து புது ஷோக்கு நான் வந்து பார்க்குறேன். எனக்கு ஆக்சுவலி என்னால் பேச முடியல இப்போ. எனக்கு லைட்டாக வந்து அந்த படம் பார்த்து அந்த படத்தை கடைசியாக நான் நிஜமாலே அழுதுட்டேன். எனக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்து ஒரு படத்தை பார்த்து லிட்ரலி என் கண்ணில் தண்ணி வந்துச்சு. ரொம்ப சூப்பராக எடுத்துருக்காங்க இந்த படத்தை. சில இடத்துல உனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி எங்கேயோ என்னடா ஒரு எதுவும் சொல்ல முடியாது, லைட்டாக கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க மாதிரி ஃபீல் ஆனால் கூட ஆஸ் அ ஹோல் ஒரு மூவியாக வந்து வேற லெவலில் இருந்துச்சு. டெஃபினட்டாக இது நிறையா உள்ள ஒரு ரெண்டு மூணு சப்ஜெக்ட் எடுக்காங்க. டெஃபினட்டாக வந்து தேட்டரில் பாருங்க, எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ணுவீங்க. அண்ட் kavin ப்ரோ அவரோட ஆக்டிங் வந்து வேற லெவல். இந்த மாதிரி ஒரு ஆக்டர் வந்து நம்ம தமிழ் மூவியில் வந்து வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. Forward to lot of movies in the future from Kavin bro and also நம்ம டேரக்டர் டீம்.
STAR படம் பார்த்துட்டு வரேன். Such a lovely film. கண்டிப்பா இது தியேட்டர்ல மிஸ் பண்ணாம பாருங்க. எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. Kavin of course he's done a great job. எனக்கு லால் சாரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. யுவனோட music was like big highlight in the film. Cinematography also. So என்னோட, ஐ மீன், என்னோட wishes to the entire cast and crew. கண்டிப்பா இதை தியேட்டர்ல மிஸ் பண்ணாம பாருங்க. Thank you.
Star premier இப்பதான் பார்த்துட்டு வரோம். ஸோ ஏற்கனவே இந்த ட்ரெய்லருக்கு எந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சோ அது அப்படியே 200% வந்து பூர்த்தி செஞ்சிருக்கே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு வேற ஜோன்ல இருக்கும், ஒரு பயங்கர ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு பயங்கரமா கனெக்ட் ஆகிற ஒரு ஃபீல் இருந்துச்சு. எஸ்பெஷலி நான் ஸ்பாய்லர் நிறைய சொல்ல முடியாது. கிளைமேக்ஸ் வந்து கண்டிப்பா நீங்க பார்க்கும்போது சில விஷயங்கள் டெக்னீஷியன் சைட்ல இருந்து பார்த்தாலுமே ரொம்ப டீடைலிங்கா வாவ் ஃபேக்டர் இருந்துச்சு. Must watch.
கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலேட்டபிள் படம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி, செகண்ட் ஹாஃபும் சரி, பாக்குறவங்க எல்லாருமே நிறைய இடங்கள்ல கலங்க வச்சோம். kavin சூப்பரா நடிச்சிருந்தாங்க. அண்ட் யுவன் சாரோட மியூசிக் வந்து ஆக்சுவலா நாங்க யாருமே எதிர்பார்க்கல.
யா,
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து அது ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு, ஸ்பாயிலரா போயிடும்.
சர்ப்ரைஸ் இருக்கா? ஸ்பாய்லர் பண்ண வேணாம்ன்றது.
அதை பத்தி பேசணும் அப்படின்னா எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது எல்லாருமே அந்த ஒரு பயங்கரமான ஒரு ஹெவி ஹார்ட்டோட வெளியே வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பரான கனெக்டபிளான ரிலேட்டபிளான படம். We enjoyed it.
so Kavin and Ellen ரெண்டு பேருமே ஒரு ஸ்டபர்ன் ஆர்ட். அவங்களுக்கான சக்சஸை வந்து இந்த படம் மூலியமா எடுத்திருக்காங்க. ஸோ வாழ்த்துக்கள் ஹோல் டீமுக்கு. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். I think this film has given me a lot of hope as an audience, more than what I feel as an actor in this film. As an audience, I watched it today. And one thing I'm going to take back is love. A lot of love, a lot of support that family can give you, and especially that's the kind of support and love I've always felt in Chennai. I think actors here are, they are always given, they're clear, given the freedom to express themselves to whatever extent they can. And actors in Chennai are always there for you. So new things here, I'm looking forward to more work, looking forward to loving this work. Thank you again. Thank you.
படம் எப்படி இருக்கு?
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃபிலிம். டெக்னிக்கலி படம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. kavin சாரோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. Cinematography, editing, music, everything was top notch. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃபிலிம். Must watch. ஆமா, அதை வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. பண்ணும்போது தேட்டரே ரொம்ப, because அது ஒரு லாங் டைம் விஷல எல்லாருக்குமே அந்த அந்த வந்து நம்ம விஷுவலா பார்க்கணுன்றது வந்து ரொம்ப கேட்டு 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 இது பண்ணதுனால அந்த மூமெண்ட் வந்து பயங்கர ஸ்பார்க்ல இருந்துச்சு. Very nice.
தெரியல ப்ரோ, kavin ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே படத்துல இருந்த எல்லா எவ்ரி ஆர்டிஸ்ட், ஈவன் அம்மா கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அக்கா, அப்பா, எவ்ரிபடி, ரெண்டு ஹீரோயின் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. Everything is nice. எல்லா ஆடியன்ஸ்க்குமே பிடிக்கணும், பிடிக்கணும் இந்த படம். இந்த படம் பிடிக்காம சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், கன்ஃபார்மா பிடிக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி. ப்ரீமியர் ஷோ ரொம்ப அழகா வந்துச்சு. எல்லாருமே வந்து ரொம்ப லவ்விங்கா படத்தை வரவேற்றாங்க. அந்த அன்பு எனக்கு ஃபீல் ஆச்சு. ரொம்ப எமோஷனலா இருக்கு. Thank you so much. தேட்டரில் எல்லாரும் படம் பாருங்க. உங்க எல்லாருக்குமே பிடிக்கும்னு நம்புறேன். Thank you so much.
இருந்துச்சு.
படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இந்த படத்துக்கு ஏன் ஸ்டார்னு பேர் வச்சிருக்காங்க?
பிரில்லியன்ட் மூவி.
படத்துக்கு ஏன் star?
ரொம்ப கரெக்டான பேர்.
ரஜினி சாரோட கதையா அந்த படம்?
சாரி,
ரஜினி சாருடைய கதையா அந்த படம், அதனாலதான் star.
ரஜினி சாரோட கதையான்னு எனக்கு தெரியல. அதாவது வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருடைய மூவின்னு சொல்லலாம்.
கவினுடைய ஆக்டிங் எப்படி இருக்கு?
ரொம்ப பிரமாதம்.
யுவனுடைய மியூசிக் எப்படி இருக்கு?
யுவன் சங்கர் ராஜா மியூசிக் வந்து ஃபென்டாஸ்டிக், ரொம்ப supportive. I think music has carried the movie very well.
என்ன மாதிரி ஸ்டோரி மேடம் படம்?
இந்த மாதிரி
ஸ்டோரி என்ன மாதிரி ஸ்டோரி? ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல வராங்க?
அதாவது நம்ம ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைச்சா அது விடாமுயற்சி ரொம்ப முக்கியம்.
ஒர்க் அவுட் ஆயிருக்கு. Super film. kavin ஃபண்டாஸ்டிக்காக படத்தை பண்ணியிருக்காரு. யுவன் சார் பிஜிஎம் வந்து கலக்கி எடுத்துட்டாரு. ஒரு படத்தையே வந்து லிஃப்ட் பண்ணிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் யுவன் சார் பிஜிஎம் வந்து பயங்கர ஒரு சூப்பராக இருந்தது. படத்தை வந்து ஓப்பன் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தது. யுவன் ரைட்டிங் அண்ட் டைரக்ஷன் கலக்கிட்டாரு. எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கும். சூப்பராக பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட், கேமரா, டிஓபி சூப்பராக பண்ணிருக்காங்க. எல்லாருமே அவங்க பார்ட் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கும். ஒரு மோட்டிவேஷனல் ஃபிலிம் மாதிரி இருக்கு. வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம், இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு ஒரு தடை வந்து தேங்கி போயிருக்கு, இல்லை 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 கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மோட்டிவேஷன் ஃபிலிம் மாதிரி சூப்பராக இருக்கு. எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த படம். பாருங்க, தேட்டரில் பாருங்க. சூப்பர் படம், star.